காத்தாயி அம்மனின் அருள் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு உங்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல செய்தி வந்தடைய வாழ்த்துகள். அபிராமி அந்தாதி பாடல் 6. நாம் செய்யக்கூடிய ஜபங்களின் பூரணமான பலனை பெறுவதற்கு இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். சென்னியது உன் பொற்திருவடி தாமரை, சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம். சிந்தூர வண்ணப் பெண்ணே, முன்னியனின் அடியாருடன் கூடி முறைமுறையே பண்ணியது என்றும் உந்தன் பரம ஆகம பத்ததியே. சிவந்திருக்கக்கூடிய திருமேனி திகழும் அபிராமி அன்னையே, உன்னுடைய ஒளிமிகுந்த திருவடித் தாமரை பூத்த பாதங்கள் என் தலைமேல் இருக்கிறது. உன் மூல திருமந்திரம் என் நெஞ்சில் எப்போதும் ஒலித்து கொண்டிருக்கிறது. உன்னை தினம் தினம் தொழும் அடியார் பெருமக்களுடன் கலந்து ஆராய்ந்து எந்நேரமும் நான் பாராயணம் செய்தது நின்னை ஏற்றிப் புகழும் ஆகம நெறியே ஆகும். நாம் செய்யக்கூடிய ஜபங்களின் பூரண பலனை பெற இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். அபிராமி அந்தாதியை சிந்திப்போம். அப்படியே நம்மை அணைத்து காக்கும் அன்னை காத்தாயியின் திருப்பாதங்களை சிந்திப்போம். அப்போது நம் வினைகள் யாவும் சிந்திப்போகும். இன்றைய தினம் ஒரு நல்ல செய்தி உங்களை வந்தடைய வாழ்த்துடன் வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.